இந்த சிவாஜியோட ஒரு பெரிய நடிகரான்னு கேட்கிறேன்.
அதாவது சிவாஜி பார்த்து எனக்கு ஓட்டு போட்டுரு அவன் சொன்னானா, ஐயா மன்னிச்சுங்க, நான் உங்க ரசிகன், ஓட்டு நான் எம்ஜிஆருக்கு தான் போடுவேன்.
ம் ம் அதனால இது ஓட்டம் மாறாதியா? நீங்க வாட்டு போற போக்குல சொல்றீங்க. ஓட்டம் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, ஆ சூப்பரான்னு தவிர இப்படி சொல்றீங்க.
இல்லை, ஆமா ஆமா, ஓட்டா 10% ஓட்டு என்ன 60 ஆட்சியை கூட்டணி கூட்டணி கூட்டணியோடு சேர்ந்து ஆட்சியை பிடிக்கும்.
அது ஆட்சியை பிடிக்காதுல்ல, ஆட்சியில குழப்பத்தை உருவாக்குமே தவிர.
ஏன் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆகலையா?
தலைவர்.
எதிர்கட்சி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி சார், திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, பிரதான எதிர்கட்சி தலைவர் யாரு?
ம்.
விஜய். அதுல மாற்றமே இல்லை.
ஆனா என்னுடைய பார்வையில விஜய் ஜெயிப்பாரே தவிர மத்த யாரும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
விஜய் தனியா நிற்க மாட்டார் சார், கூட்டணி தான், 100% உறுதி.
உறுதியா என்ன அடி சொல்றாங்க, நம்ம தலைமையில நம்ம தான் நிக்க போறா பண்றாங்க.
கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி தான் சார். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை டெல்லி முடிவு பண்ணிடுச்சு. யாரு?
வரக்கூடாது என்பதை முடிவு செய்து விட்டார்கள்.
சோட்டா இல்ல, சோட்டான்னு சொல்ல முடியாது அமித்ஷாவை.
ம். இவர்தான் படாபாய், மோட்டா பாய்.
படாபா இல்ல, படாபாய்க்கு இல்ல இல்ல, படாபாய்க்கு இவர் தான் தடாபாய். அமித்ஷாவுடைய வரவை அதிமுக வழி மீது விழி வைத்து பார்த்துட்டு இருக்கான். ஏங்க ஈரோட்டில் நான் ஒரு வேட்பாளருங்க, தெரு தெருவா போனேன், வீதி வீதியா போனேன், மக்களை இப்போ சந்திச்சேன், பெரியாருக்காக போனேன்.
நீங்க படத்தை பார்த்து ஆட்டம் போடுங்க, ஆனா ஓட்ட போடாதீங்கன்றத தொடர்ந்து பிரச்சாரம் பண்றோம்ல, பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்ல. நீங்க எங்களை குறை சொல்லாதீங்க, நாங்கள் தொடர்ந்து பண்ணுகிறோம். ஆனா திமுக பண்ணுதால அவங்கள கேளுங்க. நாங்க தொடர்ந்து மக்கள்கிட்ட போறோம், இளைஞர்கிட்ட போறோம். அம்பேத்கரை முழுசா படிச்சவன் எங்க எழுச்சி தமிழருக்கு பின்னாடி வந்த சிறுத்தை ஒரு ரூபாய் கூட போகல. எங்களுக்கு ரெக்கார்ட் நாங்கள் சொல்ல முடியும், விடவும் மாட்டோம் நாங்க.
இந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்கு?
தமிழா பாண்டியனுக்கு இருக்குது
எல்லாருக்கும் இருக்கு. விஜயினுடைய ஆற்றலை, சக்தியை, அவருக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை 10% வாக்கு வங்கி அவரால் பிரிக்க முடியும்.
கெப்பாசிட்டியை
திமுக கடுமையான எச்சரிக்கை, சாதாரண எச்சரிக்கை இல்லை, கடுமையான எச்சரிக்கை.
எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான் வந்து கல்லூரியில் படிக்கும்போது அந்த காலத்தில் வந்து எனக்கு விபி சிங் ரொம்ப பிடிக்கும். விபி சிங்கு சிவாஜி கணேசன் ஒற்றுமையாக இருந்தா ஞாபகம் இருக்கா? ஒரு அமைப்பு வச்சிருந்தா பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தமிழக முன்னேற்ற முன்னணி.
அப்போ சும்மா நான் கிளீனாக சொல்றீங்களே, அங்கே போகும்போது இது என்னங்க கூட்டம், இதை விட பயங்கரமான கூட்டம் யாருக்கு வந்து சிவாஜி கணேசன் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம், ஆ ம்,
கடைசியில் டெபாசிட் போய் சொத்தை இழந்து, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஞாபகம் இல்லையா?
எல்லாம் யாவும் இருக்கு.
இந்த சிவாஜியோட ஒரு பெரிய நடிகரான்னு கேட்குறேன்.
அதாவது சிவாஜி சூரக்கோட்டையில் தேர்தலை முடிக்கிறார்.
ம்
தேர்தல் 5 மணிக்கு தேர்தல் பிரச்சாரம் முடியும்ல, அப்போ வந்து சூரக்கோட்டையில் உட்கார முன்னாடி ஒரு டீ கடையில், அப்போ எல்லாரும் டீ போட்டு கொடுப்பான். அவன் டீ போடும் பவ்யமாக கொடுக்குறான் டீ கடைக்காரன்.
ம் ம்
பார்த்து எனக்கு ஓட்டு போட்டுரு. அவன் சொன்னானா, ஐயா மன்னிச்சுங்க, நான் உங்கள் ரசிகன், வசந்த மாளிகையிலிருந்து எல்லா படத்தையும் 3 தடவை பார்த்துருவேன், ஓட்டு நான் எம்ஜிஆருக்கு தான் போடுவேன்.
ம் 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 ம்
டேய் என்னடா சொல்ற? ஆமாய்யா உங்கள் ரசிகன், ஓட்டுன்னு வந்தால் அங்கேயே கட்சியை கலைச்சிட்டார்.
அப்பயே கலைச்சு, ஆமா கலைச்சு போயிட்டாரு. கலைச்சிட்டு அமைதி ஆயிட்டார் கடைசியில.
என்னடா இப்படி சொல்கிறான்? அப்போ நமக்கு இந்த கூட்டம் பார்த்துட்டு போயிடுவானுவ, ஓட்டு போட மாட்டானுங்க.
ம் இல்ல சிரஞ்சீவி
இந்த கதை. ஆனால் இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் சிரஞ்சீவி காங்கிரஸை சேர்த்துட்டான்.
இல்ல, அவர் கூட்டம் எப்படி வந்துச்சு?
இதை விட பல மடங்கு கூட்டம்.
அப்புறம் சிலுக்கு சிலுக்கு எங்கே போய் ஒரு ஆப்பிள திண்டுச்சான்.
ஆனால் சிலுக்குக்கு இல்லை, ஆமாம், அதாவது மதுரையில் ஆப்பிள திருட்டு விட்டோம், ஏழை விட்றான், கோயில் கட்டிட்டான்.
அப்புறம்
எங்கள் ரசிகர் பண்ணுறோம் மதுரையில், குஷ்புக்கு திருச்சியில் கோயில் கட்டிட்டான், குஷ்பாம்பிகை எல்லாம் உளுந்து உளுந்து திருநூறு வச்சுட்டு போயிட்டே இருக்கான்.
ம் அவ்வளவு ஒரு
இந்த மாதிரி பயலுக்கு நாடு.
அதனால இது ஓட்டம் மாறாதியா. நீங்க பாட்டு போற போக்குல சொல்றீங்களா, ஓட்டம் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, சூப்பரான்னு பாங்களே தவிர திடீர்னு இப்படி சொல்றீங்க,
இல்லை, ஆமாம் ஆமாம், ஓட்டா 10% ஓட்டு என்ன 60 ஆட்சியை கூட்டணி கூட்டணி கூட்டணியோடு சேர்ந்து ஆட்சியை பிடிக்கும்.
அது ஆட்சியை பிடிக்காதுல்ல, ஆட்சியில குழப்பத்தை உருவாக்குமே தவிர.
ஏன் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆகலையா? ஆனாரா இல்லையா?
ம்
அதிமுக வழியாக போய் கூட்டணி, இப்போ விஜயா அதிமுக பாசக வழியாக போய் கூட்டணி ஆட்சியை பிடிச்சி பிரதான எதிர்கட்சி தலைவர், பிரதான எதிர்கட்சி தலைவர்.
எதிர்கட்சி தலைவர்.
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி சார், திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, பிரதான எதிர்கட்சி தலைவர் யாரு?
ம்
விஜய். அதில் மாற்றமே இல்லை.
என்ன சொல்றீங்க நீங்க பிள்ளை பேசினா விஜய் குரூப் உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க, ஐயாவே சொல்லிட்டாரா அப்படின்னு இப்போ உங்களை ஆதவ அர்ஜுன் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண போறாப்புல.
அப்படி ஆமாம் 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 சார். இல்லை இல்லை சார், நான் வந்து உண்மையை பேசிய
ஆனா என்னுடைய பார்வையில விஜய் ஜெயிப்பாரே தவிர மற்ற யாரும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
விஜய் தனியாக நிற்க மாட்டார் சார், கூட்டணி தான் 100% உறுதி.
உறுதியா என்ன அடி சொல்றாங்க, நம்ம தலைமையில நம்ம தான் நிக்க போறா பண்றாங்க.
கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி தான் சார். விஜய பாஸ் இருக்கார்ல அமித்ஷா, அவரு இந்த கூட்டணி கொண்டு வந்துருவார்.
ஆமா,
எப்படி கொண்டு வந்துருவார்னா, யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை டெல்லி முடிவு பண்ணிடுச்சு.
ம் வரக்கூடாது என்பதை முடிவு செய்து விட்டார்கள்.
யாரு யார் வரணும் என்பது முடிவு பண்ணல, யாரு அது டெல்லி முடிவு பண்ணிடுச்சு.
ம் வரக்கூடாது என்பதை. ம் ம்
முடிவு பண்ணி நமக்கு இந்த கூட்டணி வெற்றி பெறணும். இப்போ பாஜகவில் ஒரு 25 எம்எல்ஏ வரணும், அதிமுக பெரும்பான்மையான ஜெயிக்கணும். இதுக்கு அதாவது எடப்பாடி எத்தனாயிரம் கோடி வேணால் தர்றேன்ப்பா, இப்படியா என் கூட சேருன்னு பல ரூட்டை விட்டு பார்த்தார்.
ம்
எனக்கு முதலமைச்சர் சீட் கொடுப்பியா 2.5 வருஷம் விஜய் இப்படி பேசி இவனு சேரவே மாட்டானுங்கன்னு அவர் பிஜேபிட்டு போனது.
யாரு? ஆ ம் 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 ஓ, நம்மனால முடியாதத அமித்ஷா பார்த்துக்குறாப்புல.
ஏன் பிஜேபிட்டு போனார்? அமித்ஷா பார்த்துக்குவார். யாரை? அமித்ஷா. நம்ம பாஸ்ட் விட்டுருவோம், பாஸ்ட் விட பாஸ் பார்த்துக்குவார்.
ம் சோட்டா பாய், ம் டக்கலா பாய், ம் மோட்டா பாய் இல்ல, படா பாய் இன்னொருத்தர் யாரு?
சோட்டா பாய். ஆமாம், இல்லை சோட்டானே சின்னதுன்னு அர்த்தம். படா பாய், படா பாய்.
மோடி.
இல்லை இல்லை சோட்டா இல்லை, சோட்டான்னு சொல்ல முடியாது அமித்ஷாவை.
இவர் சோட்டா பாய். ம் ம் இவர்தான் படா பாய், மோட்டா பாய்,
படாபாய் இல்லை, படாபாய்க்கு இல்லை இல்லை அம்மா, படாபாய்க்கு இவர் தான் தடாபாய்.
தடா பாய். ஓகே.
சரியா? அப்போ அமித்ஷா நான் புறப்பட்டு வர்றேன்ப்பா, இன்றைக்கி பனையூர் பக்கம் ஸ்டாரோட ரூம் போட்டு வெயின்னு இருக்கார்.
ம் ம்
எப்போ வர்றாருன்னு டேட் ஃபிக்ஸ் பண்ணல.
ம்
அமித்ஷா புறப்பட்டு வந்தார் எடப்பாடிட்ட.
ம்
எடப்பாடிகிட்ட வரும்போதே மீடியாவோடு வந்தார். எடப்பாடி நம்ம கட்சி கூட்டணி சேர்றாரப்பா, பேசிட்டேன் நான் கிளம்புறேன்னு வந்தார். அதே போல் இன்னும் நாட்கள் இருக்குது, இன்னும் ஒரு மாதம் இருக்குது. ஒரு மாதத்துக்குள்ளே எது அமித்ஷாவுடைய வரவை அதிமுக வழி மீது விழி வைத்து பார்த்துட்டு இருக்கான். சரியா? இப்போ நயினார் சொல்றாரு, எங்களுக்கு 70 சீட்டு கொடுன்னு கேட்குறாரு.
ம்
70 சீட்டு, கூட்டணிக்கு 20 சீட்டு, 25 சீட்டை கொடுத்துரு, எங்களுக்கு ஒரு 70 சீட்டை கொடுத்துரு, நாங்கள் பார்த்துக்குறோம். இந்த 70 சீட்டு எதுக்கு டிமாண்ட் பண்ணுறாங்க? விஜய்க்கு பாதி, 30.
35 விஜய், இவர் 35 இவர்
ஆமாம் ஆமாம், இல்லை எனக்கு 40 எடுத்துக்கோ வச்சுக்கோ.
வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ இதை பாஸ் கண்டிப்பாக முடிவு பண்ணுவார்.
ம்
இந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு உண்டான சாத்தியம் இருக்கு.
இப்போ பூரா சங்கி பயல் அவங்க பூராமே, இந்த சொல்கிற குரூப்பு பூராமே சங்கி குரூப்பு.
ஏன்னா யாரு சங்கி தான்.
ஆ
நீங்க பெரியார சங்கி ஆக்கிட்டீங்கல்ல, பெரியார சீமான் ஈரோட்லேயே போய் 25,000 ஓட்டு வாங்கினாரு. ஏய் அப்போ நான் நின்ன பெரிய ஏங்க ஈரோட்டில் நான் ஒரு வேட்பாளருங்க, தெரு தெருவாக போனேன், வீதி வீதியாக போனேன், மக்களை இப்போ சந்தித்தேன், பெரியாருக்காக போனேன்.
நீ ஈரோடு நின்றா இல்லை எலெக்ஷன்ல? ஆமாங்க, இப்பதான் எனக்கு அறியுது. ம் ம்
திமுக அப்போ சீமா 2 பேரும் தான் எலெக்ஷன் இருந்தாங்க. நான் போய் களத்தில் நின்று பெரியாருடைய மண்ணில் எவன் ஒருத்தன் விமர்சனம் பண்ணுகிறானோ அவனை ஓட ஓட புறம் இதுக்கிட்டு ஓடணும். பெரியார் தொண்டர்களோட போனேன், பெரியார் தொண்டர்களோட போனேன். என்ன நடந்ததுன்னா, திமுக பூரா சில்லறை கொடுத்தா ஓட்டு வாங்கி ஜெயிச்சான்.
ம்
தலித் மக்கள் பூரா சில்லறை வாங்கிட்டு ஓட்டு போட்டான், முஸ்லீம்கள் பூரா ஓட்டு போட்டாங்க. இப்படி தான் நடந்தது. இப்போ அதே நிலைமை விஜய் அதிமுக கூட்டணி வருகிற பொழுது என்ன நடக்கும்னா, கொள்கையே போய் சேராத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் பூரா நேர எங்கே வருவான்? விஜய்ட்டு வந்துடுவான். 8 லட்சம் பேர் +2 முடிச்சுட்டு வருஷம் வெளியே வர்றான்.
ம்
5 வருஷம் 5 8 40 லட்சம் பேர் யார் வந்திருக்கா? அந்த 18 வயசு 19 வயசு இளைஞர்கள் வந்திருக்கான். அவன் பூரா அவனுக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல் எது? விஜய், திரிஷா, கீர்த்தி சுரேஷ் அரசியல் தான்.
ம்
ஏன்னா சினிமாவில் அதான் பார்த்தான், ஃபோனில் அதான் பார்க்குறான், வீட்டில் அதான் பார்க்குறான். அப்போ இந்த அரசியல் தான்.
ஆனால் இந்த இடத்துல நான் ஐயாட்ட மறுத்து பேசுகிறேன்.
என்ன
ஏன்னா நீங்கள் சொன்ன கருத்து பூரா 100க்கு 100 உண்மை. ஆனால் இன்றைய இளைஞர்கள் வந்து படத்தை ரசிப்பாங்க, தமிழர்கள் நல்லா சூப்பர்னு கைதட்டுவாங்க. ஆனால் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா எப்போ யூடியூப் வந்துச்சோ, எப்போ கையில் ஃபோன் வந்துச்சோ பார்க்குறாங்க, டேய் ரைட்ரா பெரியார் இதை சொல்லியிருக்காரா, அம்பேத்கர் சொல்கிறாருன்னா படிக்கிறாங்க. ஆனால் நான் இளைஞர் மேலே நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம்.
இல்லை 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 இல்லை
இது என்னோட கருத்து மட்டுமல்ல, இது யதார்த்தம். நீ இளைஞர்களை வந்து நீ குறைத்து மதிப்பிடுவீர்கள்.
இல்லை இல்லை இங்கே
நிச்சயமா வந்து ரசிப்பாங்க, திரிஷாவை ரசிப்பாங்க, நயன்தாரா வந்தா கூட ரசிப்பாங்க, விஜயை ரசிப்பாங்க. நாளைக்கு தனுஷ் கூட வர்ற மாதிரி இருக்கான். தனுஷ் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காராம்யா. அது மாதிரி இப்போ இவர் ரெடி ஆகிறாராம், யார் டிஆர் உடைய பையன் சிம்பு அப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரா.
சிம்பு.
நம்ம வெற்றிமாறன் எல்லாம் செட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குன்றாங்க.
ம் ம்
இப்போ இவங்களை பூரா ரசிப்பாங்களே தவிர ஓட்ட குத்த மாட்டேன். தமிழை இப்போ வந்து தெளிவாக இருக்கிறேன்.
இல்லை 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 என்ன தமிழை தெளிவாகவே இல்லை.
என்னங்க அப்படி சொல்றீங்க?
இல்லை இல்லை, அதாவது ஒரு புள்ளி வரம் சொல்லுது. இப்போ திருநெல்வேலி பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்களை யூனிஃபார்மில் சரக்கு அடிச்சுட்டு ஒரு டான்ஸ் ஆனதை பார்த்தீங்களா?
ஆமாங்கய்யா, பார்த்தோங்கய்யா.
ஆ, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு நசுக்கி பார்த்தா தெரியும்.
கொடுமையா அதை பார்த்தமே ரொம்ப நொந்து போயிட்டோம்.
இப்போ இல்லை இல்லை, இப்போ இது என்ன செய்தின்னா, நீங்கள் 90% மாணவர்கள் குடிக்க பழகிறத ரோல் மாடல் அப்போ ரோல் மாடல் நீங்கள் கள்ளக்குறிச்சியில் சரி.
அப்ப அதுக்கடுத்து சினிமா ஹீரோக்கள் இந்தாலே புள்ள போதலன்னு தெரிவாப்புல ஒரு படத்துல, மாஸ்டர் படத்துல.
ஆமாம் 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 ஆமாம்
நம்ம ஊர்ல மாஸ்டர் போதை அடிச்சான்னா செருப்பு வச்சு அடிச்சிருவாங்க.
ஆமாம்
இவர் மாஸ்டர் படத்துல ஃபுல் போதையிலே தெரிவாப்புல.
ஆமாம் ஆமாம். அப்போ இந்த அரசியலை நீங்களும் அம்பேத்கரை கொண்டு போகல, திமுகவும் பெரியாரை கொண்டு போகல. இரண்டு பேரும் செஞ்ச தப்பு இரண்டு இடங்களில் ஓட்ட அதிகமாயிருச்சு. தலித் இளைஞர்கள் பூரா எங்கே போயிட்டான்? அவனுக்கு ஒரு அரசியல் அதிகாரம் வேணும். நீங்கள் ஆதிக்க சாதி தான் அரசியல் பண்ணுறான். பெரும்பான்மை சமூகம் எங்கெங்கே அதிகமாக இருக்கார்களோ அவர்கள்ட்ட தான் அரசியல் இருக்குது. திமுகவிலும் சரி அண்ணா திமுகவுடைய ஆதிக்க சக்திகள் தான் அரசியல் இருக்கான். ஒரு ஒடுக்கப்பட்டவன் நேராக போய் எம்எல்ஏ பார்க்க முடியாது. அந்த ஊரே பெரிய சாதிக்காரன் கூட்டிகிட்டு போய் தான் பார்க்கணும். இன்னைக்கு நிலவரம். அப்போ யாருடைய தப்பு அது? யாருடைய தப்பு? இப்போ அப்போ அந்த ஒடுக்கப்பட்ட இளைஞன் என்ன நினைக்கிறான்? நான் கவுன்சிலர் ஆகணும், நான் சேர்மன் ஆகணும், நான் ஒன்றியம் ஆகணும், நான் நகரம் ஆகணும்னு. அவன் என்ன பண்ணுறான்? விஜய் கட்சிக்கு போயிட்டான். அது அந்த இடம் ஒரு பெரிய வெற்றிடமாக இருக்குது.
நான் இன்னொரு சொன்னா நீங்க ரொம்ப அதிர்ச்சி ஆயிருவீங்க. தலித் இளைஞர்கள் 100க்கு 100 அங்கே போக மாட்டாங்க. ஏன்னா இப்போ மாவட்ட செயலாளர் அவங்க அறிவிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அத்தனை மாவட்ட செயலர் பேர் எனக்கு தெரியும். எல்லாம் நான் லிஸ்ட் வச்சுக்கிறேன், உங்களுக்கு தர்றேன். அதில் ஒருத்தன் கூட தலித் இல்லை. இதை நான் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்ப தலித்து எந்த மாவட்ட செயலாளருக்குமே கொடுக்கல. மாநில லெவலில் ஒரே ஒரு ஆள் கொடுத்துருக்குறாங்க. அது யாருன்னு உங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். மற்ற தலித்துல ஒரு மாவட்ட செயலர் திமுக இருக்கிறாங்க, அதிமுக இருக்கிறாங்க. ஏன் காங்கிரஸ் இன்னைக்கு மாநில செயலாளர் யாரு? இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இருக்கிற 2 மாநில செயலாளர் யாரு? எல்லாம் தலித்து தானே. ஆனா அவன் கட்சியில ஒருத்தனும் கூட இவங்க மாவட்ட செயலர் கொடுக்கல. இந்த இதை பார்த்து கொண்டிருக்கிற இதுக்கு பிறகாவது தலித்து பேர எவனும் போய் ரசிங்க, படத்தை பார்த்து ஆட்டம் போடுங்க, ஆனா ஓட்ட போடாதீங்கன்றதை தொடர்ந்து பிரச்சாரம் பண்றோம்ல, பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்ல. நீங்க எங்களை குறை சொல்லாதீங்க, நாங்கள் தொடர்ந்து பண்ணுகிறோம். ஆனா திமுக பண்ணுதால அவங்கள கேளுங்க. நாங்க தொடர்ந்து மக்கள்கிட்ட போறோம், இளைஞர்கிட்ட போறோம். அம்பேத்கரை முழுசா படிச்சவன், எங்க எழுச்சி தமிழர் பின்னாடி வந்த சிறுத்தை ஒரு ரூபாய் கூட போகல. எங்களுக்கு ரெக்கார்ட் நாங்கள் சொல்ல முடியும், விடவும் மாட்டோம் நாங்க.
இல்லை, இப்போ கூட்டம் கூடுறது பூராமே வன்னியர் பெல்ட்லேருந்து வருது.
ம்
அடுத்து நீங்கள் எப்பவுமே ஒரு விஷயம் வச்சுக்கங்க, எம்ஜிஆர் படம் அதிகமாக ஓடுற இடம் எங்கே தெரியுமா? சினிமா பெட்டி அதிகமாக விற்கிற இடம் என்எல்சின்னு சொல்லுவோம். சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடு, இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி தான் அதிகமாக சினிமா மோகம். அடுத்து எம்ஜிஆர் படத்துக்கு பிறகு ரஜினி படம் பார்க்குறது அங்கே இருக்கக்கூடிய தலித் இளைஞர்களும் உழைக்கிற வன்னியர் மக்கள் தான் பார்க்குறான். எம்ஜிஆருக்கு அடுத்து ரஜினி, ரஜினிக்கு அடுத்து விஜயகாந்த், ரிஷிவந்தியம், விருத்தாச்சலம் வன்னியர் பெல்ட்டு.
ம் கரெக்டாக சொன்னீங்க.
அங்கே தான் அத்தனை ஓட்டும் விஜய்க்கு. 41 சீட்டு வாங்கி 29 எம்எல்ஏ ஜெயிச்சு பிரதான எதிர்க்கட்சி தலைவரான பகுதி அதுதான். இப்போ ரஜினி படம், விஜய் படம், அஜித் படம் ஓடுறது அந்த பகுதி தான்.
அப்போ அங்கே பூரா வந்து எல்லாம் ரசிகருடைய மாயையில் இருக்கிறாங்க. அந்த கனவுல வாழ்கிறாங்க, கனவு உலகத்தில்.
நான் வாழ்கிற ரெண்டாவது மூட நம்பிக்கை உள்ள பகுதி அதுதான். எப்படின்னு சொன்னால், நான் சபரிமலைக்கு போனேன்.
ஐயோ ஐயோ. ம் ம்
எப்போ 20-35 வருஷம் முந்தி. என்னதான் இருக்குது ஐயப்பனை பார்க்கலாம்.
பார்த்துட்டீங்க, அவரையும் போய் பார்த்துட்டீங்க.
ஆமாம், ஒரு பெரியார் தொண்டை. சபரிமலைக்கு போகிறவனும் கருப்பு சட்டை தான் போடுறான், பெரியாரும் கருப்பு சட்டை தான். கருப்பு வேட்டிக்கு பதிலாக கருப்பு பேண்ட்டு. போய் என்னதான் நடக்குது ஐயப்பனு பார்க்க போனால், அது அதிகமான கூட்டம் வருகிற பகுதி எங்கேருந்து? இந்த பெல்ட்டு தான்.
ம்
எப்படி நான் அதை கண்டுபிடிச்சேன்னா, நாங்கள் என்னை கூட்டிகிட்டு போனவர் ஒரு ஆச்சாரமான ஐயர். அவர் என்ன பண்ணிட்டார், எங்களை விட்டுட்டு நேராக கோயிலில் போய் செட்டில் ஆகிட்டார். நாங்கள் பம்பை வழியாக போய், அந்த சரங்குத்தி வழியாக போய் ராத்திரி பூரா கியூவில் நின்று கயிறு கட்டி வைப்பான். 50 பேர் 50 பேராக ஊற்றி விடுவான். விடிஞ்சு விடிஞ்சு அங்கே போனால் நாங்கள கூட்டம் செதறி போயிடுச்சு. செதறி போன பிறகு என்ன சொல்கிறான், போய் மைக்கில் போய் சொல்கிறான், ஐயா நம்ம கூட வந்த சங்கத்தமிழன் சுவாமிகள், பாண்டியன் சுவாமிகள், முத்துக்குமார் சுவாமிகள், எல்லா சுவாமிகளும் கொடிமரத்து கீழே வந்து சேருங்கயா அப்படின்னு மைக்கில் சொன்னால் அடையாளம் கண்டுபிடிச்சி கொடிமரத்து கீழே வருவான்.
ம் ம் ம்
இப்படி காணாம போனவர்கள் பட்டியல் எங்கிருந்து வருது? திருப்பத்தூர்லேருந்து சுப்பிரமணிய சுவாமிகள், கந்தசாமி சுவாமிகள், ராமசாமி சுவாமிகள் எல்லாம் கொடிமரத்துக்கு வா
ஆனால் பரவாயில்ல, ஐயப்பன் வந்து எல்லாரும் சாமி ஆக்கிறாரு. அதில் எந்த ஏற்றத்தாழ்வு இல்லை, அதை பாராட்டுவோம் நம்ம.
சாமி ஆக்கிறாரு. கிடையாது. அத்தனை பேர் காணாமல் போன கும்பல் பூரா திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, இப்படித்தான் அந்த அந்த பெல்ட்டில் இருந்தால் வந்து சேர.
வந்து சேர்றாங்க.
அப்போ நான் பார்த்தேன், அப்போ என்னடா இதையே அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான், வந்து சேர்ற ஆள் பூரா இந்த ஆள் தான்.
ம் ம் மூட நம்பிக்கை கரெக்டு.
அப்போ அப்போ போதை கனவு.
அடுத்து இங்கிட்டு போதை, அப்புறம் இங்கிட்டு கனவு, சினிமா கனவுகள்
அப்போ இந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்கு?
தமிழா பாண்டியனுக்கு இருக்குது.
எல்லாருக்கும் இருக்கு.
இல்லை இல்லை, மெயினா நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், தொடர்ந்து ஆனால் நீ பேசுறீங்க. இன்னைக்கு கூட என்ன ஒருத்தன் சொல்றேன், நாங்கள் ஐயா பாட்ட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் தூங்குவோம்ன்றாங்க. கடைசியில் பாருங்க தூங்க போயிடுச்சு உங்க பேச்சு. ஆனா நான் சொல்றேன், டெய்லி கேட்பான் உங்க பேச்சை. ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் இல்லை, என்னை பார்க்குறேன் போறேன், ஐயா தமிழா பாண்டியனோட பேச்சை நாங்கள் கேட்டுக்கிட்டு தாங்க தூங்குவோம்னு.
தூக்க வழியில இந்த வடிவேலு சீனை போடுற மாதிரி நம்ம நிலைமை ஆகிப்போச்சு.
இல்ல இல்ல, நீ எவ்வளவு புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, யாரையும் சாராம மக்களுக்காக நின்று பேசுறீங்க. இன்னைக்கு தவிர இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பெரியாருக்காகவும் புரட்சி அம்பேத்கருக்காகவும் பேசக்கூடிய பத்திரிக்கை நீங்க ஒரு ஆள் தானே. எல்லாரும் அங்கங்க போய் ஜாயிண்ட் ஆயிட்டாங்களே, செட்டில்மெண்ட் ஆயிருச்சு எல்லாத்துக்குமே.
செட்டில் ஆகிட்டான். எல்லாருக்கும் எல்லாத்தையுமே மீட்ரு ஓடுது, கோடிகளை மீட்ரு.
இங்கிட்டு பார்த்தா ஆளுங்கட்சி, இங்கிட்டு பார்த்தா எதிர்கட்சி. இப்ப இவரும் ஓட்டுறாரு நினைக்கிறேன், விஜய் குரூப் ஓட்டுக்கிட்டு இருக்காங்க யாதவ் அர்ஜுன் மூலமாக. நம்ம தான் வந்து மக்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்போது
அப்ப உங்களுக்கு தான் பொறுப்பு அதிகமா இருக்குது.
அல்ல, மக்களுக்கு போராடுவது தந்தை பெரியார், தேசிய தலைவர் நம்ம காமிச்சிருக்காங்க வழி. அதனால் நம்ம அவர்களுடைய வழியை பின்பற்றி போயிட்டுருக்கோம். மக்கள் சேவையே மகேசன் சேவை. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயினுடைய ஆற்றலை, சக்தியை, அவருக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை 10% வாக்கு வங்கி அவரால் பிரிக்க முடியும்.
கெப்பாசிட்டியை. கரெக்ட்.
6.5 கோடி வாக்காளர் இருக்கான்.
ம்
65 லட்சம் வாக்கை பிரிக்க முடியல அமித்ஷாவே முடிவு பண்ணிட்டான்.
ம் முடிவு பண்ணிட்டாங்க.
அமித்ஷா ஐபி ரிப்போர்ட் போயிட்டே இருக்கு, டெல்லிக்கு ஐபி ரிப்போர்ட்டு போயிட்டே இருக்கு.
ம் போயிட்டே இருக்கு,
அப்போ இந்த 10% வாக்கு இருந்தால் அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் இணைத்தால் யார் வர வேண்டும் என்பதல்ல, யாரு வர.
வரக்கூடாது
அப்போ பாஸ், இப்போ அவர் பாஸ் அடிக்கிறதே இல்லை. நீ சொல்லும்போது கூட டெல்லியை சொல்றாரு, நான் சொல்லவில்லை மக்கள் சொல்றான்ட்டார்.
சொல்லலை. ம் ம் கவனிச்சேன்.
கவனிச்சிங்களா? அப்போ பாஸை அடிக்கிறதே இல்லை, பாஸ் தயவுல தான் இப்போ அவர் தப்பிச்சிட்டு இருக்கார். இதனால திமுக கடுமையான எச்சரிக்கை, சாதாரண எச்சரிக்கை இல்லை, கடுமையான எச்சரிக்கை.
எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ம் ம்
உதயநிதியை விட விஜய்க்கு அதிகமாக கூட்டம் கூடுது. இப்போ செய்தி என்னன்னா, விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு திமுக ரொம்ப அலர்ட் ஆகி திருவாரூர் தாத்தா தொகுதிக்கு போறாரு பேரன்.
ம் ம் இங்கே சென்னையில் இருந்து.
எங்கிருந்து?
ம் அங்கே போகிறாரு.
சேப்பாக்கத்திலிருந்து எங்கே போறாரு?
ஓ, முடிவு பண்ணிட்டாங்களா?
திருவாரூர். முடிவு பண்ணிட்டாங்க.
ம் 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 அங்கே.
ஏன்னா மண்ணின் மைந்தனை ஓட்டு போட்டுருவான். யார? அங்கே.
ம்
அப்போ அவரே தொகுதி மாற வேண்டிய தேவை வந்துருச்சு.
ம்
குளத்தூர்லேருந்து அவங்க அப்பா சேப்பாக்கம் வர்றாரு.
ம்
யாரு? ஏன் குளத்தூர் தொகுதிக்கு சேகர் பாபு இவரும் நீங்கள் மிகப்பெரிய நலத்திட்ட உதவிகள் அந்த தொகுதியை கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. இருந்தாலும் சந்தேகம் வருது. சந்தேகத்துக்கிடமின்றி நீதி நிரூபிக்கப்பட வேண்டும் என்பதை போல நீங்கள் தொகுதி மாறுகிற முடிவில் அப்பாவும் மகனும் வந்துட்டாங்கன்னா அது காரணம் யாரு? எடப்பாடி அல்ல, அமித்ஷா அல்ல, யாரு? விஜய். உங்கள் விஜய், உங்கள் விஜய், உங்கள் விஜய் உயிரென வருவார். இப்படி பாட ஆரம்பிச்சிட்டான். செங்கோட்டையனை பாடுறார், செங்கோட்டையனை பாட ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
இது திமுகவுக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுக விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இனிமேல் விழித்துக் கொள்ளவே முடியாது.
ஆனா நான் ஒரு கருத்து சொல்றேன், ஐயா சொன்ன கருத்து கரெக்ட். ஆனா என்னுடைய கருத்து நீங்க கேட்கணும்ல. இப்ப விஜய் வந்து தனியா நின்றா கூட பரவாயில்ல, அவர் பிஜேபி எதிர்க்கிறாரு, திமுக எதிர்க்கிறாருன்னு ஓரளவுக்கு ஓட்டு வரலாம். இவர் பிஜேபி போய் சேர்ந்துட்டாருன்னா, இல்ல அதிமுகவோட போய் சேர்ந்துட்டாருன்னா இவர் வந்து சோழி முடிஞ்சிரும்ன்றது எங்க கருத்து. எங்க கூட்டணி வந்து வெற்றிகரமாக மாபெரும் வெற்றியை பெறும் தான் நாங்க பாக்குறோம்.
வாய்ப்பே
இப்ப அவர் தனியா இருந்தாருன்னா அது ஒரு எதிர்ப்பாளர் இருக்கும்ல. இப்ப அப்ப இவங்க அங்க போய் சேரவுமே முஸ்லீம் ஓட்டே வராதுல்ல, உங்களுக்கு கிறிஸ்துவர் ஓட்டும் வராதுல்ல, அங்க போகாதுல்ல.
வராது.
அப்போ தலித்து ஓட்டு யோசிப்பான, டேய் இவ்வளவு நாள் விஜய் நம்பிக்கை இருந்தோம்னா அந்த கடைசியில வேலையை காட்டிட்டாரா அப்படின்னு ஆகும்ல. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள அமித்ஷா ஃபார்முலா வெற்றி பெறாது அப்படின்றத நாங்கள் கணிக்கிறோம். நீ 1000 விஜயை கொண்டு வா, முடிஞ்சா அஜித்தை கூட கொண்டு வா, முடிஞ்சா திரிஷாவும் கூட்டியா, இல்லை முடிஞ்சா நயன்தாராவை கூட்டியா, யாரை வேணுமா கூட்டியா, நாங்க வந்து கோட்பாட்டு ரீதியாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
இல்லை, இங்கே கோட்பாடு வெற்றி
அதுக்கு ஒரு கருத்து சொல்லட்டுமா? இப்போ இந்த பிரச்சனை நடக்கும்போது இதுக்கு முன்னாடி நீ ஸ்டாலின் எப்படியோ இந்த விஷயம் ஸ்ட்ராங் ரெண்டாயிரம் நிக்கல, ஒரு நீதிபதியே போய் நீ தீவிர ஏத்தணும்டான்றாரு. நாங்களே எதிர்பார்க்கல. இதுக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டதே எங்க தலைவர் தான். எங்க தலைவர் தான் முத முத சொல்றாரு, டே நீதிபதி வந்து நடவடிக்கை எடுக்கணும்டான்னு. ஞாபகம் இருக்காயா? அதுக்கடுத்து அவங்கெல்லாம் போய் எல்லாம் போய் கொடுக்குறாங்க, அங்கே இதில் போய் சபாநாயகர் போய் கொடுக்குறாங்க, அவரை தூக்குங்க பதவியை விட்டு அப்படின்னு. ஆனால் அதுக்கு பிள்ளையார் சொல்லிட்டது இட்ட பிறகு நாங்கள் எதிர்பார்க்கல இவர் கூட பேக்கடிச்சுவாருன்னு. ஆனால் தளபதி ஸ்டாலின் தைரியமாக இருந்து அங்கே ஏற்ற விடாதீங்க, 144 போடுங்க அப்படின்னு பண்றாரு. அப்போ ஸ்ட்ராங்காக தான் இருக்காருன்றது நாங்கள் நம்புறோம்.
இல்லை
அது கூட்டணி இருக்கிறதுக்காக சொல்ல, நான் ஜெனரலாக சொல்றேன். அவ பெரியாருடைய கோட்பாடுகளையும் அம்பேத்கர் கோட்பாடுகளையும் களத்தில் இறக்கும் பொழுது அமித்ஷா ஈஸியாக லெப்டில் டீல் பண்ணிடலாம்ல. இதான பெரிய மேட்ரு.
இல்லை, இங்கே அமித்ஷா கோட்பாடு என்பது இங்கே சந்தர்ப்பவாத அரசியல். பெரியாருடைய கோட்பாடு என்பது அது சனாதன எதிர்ப்பு அரசியல்.
கரெக்டு.
இங்கே மக்கள் திமுக மீது வருகிற அதிருப்தியை எங்கே கொண்டு போடுவான்? அதிமுக தான் போடுவான். இது ஆண்டாண்டு காலமாக உள்ள அரசியல். நீங்கள் சனாதன எதிர்ப்பை நீங்கள் பெரியார் 75 ஆண்டு காலமாக வச்சிருந்தார். பாஜகவை பார்த்தாலே தீண்டத்தகாத கட்சியை வச்சிருந்தார்.
இல்லை, அது மினிஸ்டர் சொல்கிறேன், அங்கே ஒரு மினிஸ்டர் சொல்கிறேன், நம்ம இந்தியாவில் எல்லா இடத்துக்கும் போக முடியுது, தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் நுழையவே முடியலைன்னு ஒரு மினிஸ்டருங்க ஒரு பேட்டியை கொடுக்குறாப்புல. அமித்ஷாவும் அதுதான் பேட்டியை சொல்றாப்புல. அப்ப அந்த பெருமைலாம் நம்ம தமிழ் மண்ணுக்கு தானே சார்.
இல்லை, தமிழ் மண்ணுக்கு தான் சேரும். பார்ப்பனர்கள் பெரியார் ஒழிக்கல, திராவிட இயக்கமே பெரியார் ஒழிச்சிருச்சு.
ஐயோ, என்ன திடீர்னு இப்படி குண்டா போடுறீங்க,
ஆமாம் ஆமாம், நீங்கள் பெரியார் மண்ணில் போய் சீமா, ஆமாம், நான் நேரடியாக பார்த்ததை சொல்கிறேன்.
அதிர்ச்சியா இருக்கே நீ சொல்றது. ம்,
என்னுடைய வார்த்தையிலிருந்து வர்றது பூரா உள்ளே தேங்கி கிடக்கிறது அப்படியே வெளியே கொட்டுறேன். 25,000 ஓட்டு வாங்குறாரு சீமா. பெரியாரே மண்ணுடா, பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணுன்னு சீமா. இந்த இப்போ நான் கேட்குறேன், பஞ்சாபில் ஒருத்த பகவத்சிங்கை பேசிவிட்டு நடமாடி விட முடியுமா? பஞ்சாப்காரன் விட்டுருவானா? பகவத்சிங்கே எவ்வளோ பெரிய தியாகம் செய்தாரோ அதே தியாகம் தந்தை பெரியார் பண்ணியிருக்கார்.
மறுக்க முடியாது.
சுபாஷ் சந்திர போஸே ஒரு மன்னடா. சுபாஷ் சந்திர போஸ் மண்ணில் நின்று ஒருத்தன் சொல்லிவிட்டு வங்கக்கடலை தாண்டி விட முடியுமா?
முடியாது.
வங்கக்கடலை மிதப்பான். இந்த சைமன் பெரியார் மண்ணில் போய் நானே போய் ஒரு வழக்கு தொடுத்தேன். வெடிகுண்டு வீசப்படும், சட்ட ஒழுங்கை கெடுக்கிறான்னு சொல்லி ஈரோடு காவல் நிலையத்தில் என் பேரில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன். எந்த நடவடிக்கை எடுக்கல. அப்போ
திரும்ப பாரதியார் அவர் எடுத்துட்டாரு. பாரதியாரா
பாரதியாரை எடுத்து பார்ப்பன கடப்பாரை எடுத்து தமிழ் தேசியத்தை ஒழிப்பாங்கிறாரு, திராவிடத்தை இல்லை.
எங்க உட்காந்து பேசுறாரு பாத்தீங்களா?
திராவிடம் என்பது இங்கே என்ன இதில் ஒழிஞ்சிருக்கு? தமிழர்கள்ட்ட தான் ஒழிஞ்சிருக்கு. திராவிடம் என்பது 1 கோடி தமிழர் தான் அதிகாரத்தில் இருக்கான். இந்த பக்கம் அதிமுக 1 கோடி தமிழன், திமுக 1 கோடி தமிழன். இது வந்து திராவிடம் என்கிற பேரில் தமிழன் தான் இருக்கான். இவன் தமிழனையே ஒழிக்கணும்னு சொல்லுகிற பார்ப்பன கடப்பாறை பார்ப்பானுக்கு பிறந்த பையன். அப்போ இந்த அரசியலை திமுக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. திமுக பலவீனப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதற்கு இதுதான் உதாரணம். இதுக்கு மேல தேவையில்லை.
ஆக மொத்தம் வந்து இங்க திராவிடத்தை ஒழிப்பதற்கு, தமிழ்நாட்டை ஒழித்து கட்டுறதுக்கு இங்கிட்டு ஒரு நடிகரை கொண்டு வர்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
கரெக்டா? கருத்தியல் ரீதியாக ஜெயிக்க முடியாத நடிகரை கொண்டு வர்றாங்க. இங்கிட்டு வந்து ஒரு தமிழ் தேசியம்ன்ற போர்வையில ஒரு ஆளை கொண்டு வர்றாங்க.
ரெண்டு.
நேரடியாக நம்ம போனோம்னா மற்ற ஸ்டேட்டு வந்து இங்கே ஜெயிக்க முடியாது அப்படின்றத உணர்வு செய்யக்கூடிய.
அப்ப பலவீனமா இருக்கிற காரணத்தினாலதான் உங்களை அத்தனை பேர் உங்களை அடிக்க ஆரம்பிக்கிறான். இது பெரியார் மீது விழுகிற அடி, கருணாநிதி மேலேயோ ஸ்டாலின் மேலேயோ உதயநிதி மேலே விழுகிற அடி அல்ல. விஜயோ சைமனும் கொடுக்கிற 2 ஜோசப்புக்கு 2 கிறிஸ்துவ மிஷினரியுடைய எடுபிடிகள் கொடுக்கிற அடி யாரை நோக்கி? பெரியாருடைய சித்தாந்தத்தை நோக்கி, அம்பேத்கருடைய சித்தாந்தத்தை நோக்கி. அம்பேத்கருடைய மரணமே இந்த சங்கி கூட்டம் தான். பெரியாருடைய இயக்கம் பலவீனப்பட்டதே இந்த சங்கி கூட்டத்தால தான். அப்போ இந்த இரண்டையும் எதிர்க்கக்கூடிய சக்தியை இளைஞனுக்கு கொடுத்தீங்கன்னா சீமா அடித்து விரட்டப்பட்டிருப்பான். எங்க? ஆந்திரா பக்கம். விஜய் எங்கே போயிருப்பார்? சங்கீதா வீட்டுக்கு போய் செட்டில் ஆயிருப்பார். இதெல்லாம் இல்லை. அப்போ யாருடைய பலவீனம்? உங்களுடைய பலவீனம் அவர்கள் அறுவடை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் இன்றைய நிலவர அரசியல்.
இல்லை, உறுதியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் எந்த பக்கம் நிற்கிறோமோ அந்த பக்கம் ஜெயிக்கிறதுக்கான வேலையை நாங்கள் செய்வோம். அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை, உறுதியாக போராடுவோம்.
ரைட், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.